Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. கொழும்பு உட்பட 6 மாவட்ட மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. குறைந்த விலையில் பழைய வாகனங்கள் புதிய வர்த்தக மோசடி தொடர்பில் எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் பரீட்சை ஆணையாளர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பு. பேருந்து பயண கட்டணங்களில் மாற்றம். இலங்கையில் அதிகரிக்கும் முதலீடுகள். நுவரெலியாவில் உள்நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. விசா இன்றி தாய்லாந்து செல்ல இன்று முதல் அனுமதி. பாடசாலைகளுக்கு வருகை தரும் மாணவர்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் இன்று அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் ஊவா, வடமத்திய, கிழக்கு மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதன்போது தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் தற்போது நிலவும் பலத்த காற்று நிலைமை அடுத்த சில நாட்களில் தற்காலிகமாக குறைவடையலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் இடிமின்னலுடன் கூடிய மழை மற்றும் பலத்த காற்று வீசும் போது பாதிப்புகளை தவிர்த்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு எச்சரிக்கையானது இன்று சனிக்கிழமை காலை 8 மணி முதல் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, கண்டி, கேகாலை, குருநாகல், நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மக்களிடம் குறைந்த விலையில் பழைய வாகனங்களை பெற்று அதிக விலைக்கு விற்பனை செய்யும் 200க்கும் மேற்பட்ட வாகன விற்பனையாளர்கள் மற்றும் வாகன தரகர்கள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர்கள் குறைந்த விலையில் பழைய வாகனங்களை வாங்கி மீண்டும் புதிய வாகனங்கள் போன்று தயார்படுத்தி விற்பனை செய்து வருகின்றமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த குழு வாட்ஸ்அப் கணக்குகள் மூலம் தகவல்களை பரப்பி பயன்படுத்திய வாகனங்களுக்கு பெரிய சந்தையை உருவாக்கியுள்ளமையும் தெரியவந்துள்ளது. இதன் மூலம் குறைந்த விலைக்கு மக்களிடமிருந்து வாங்கப்பட்ட வாகனங்களை அதிக விலைக்கு விற்பனை செய்து வருகின்றனர். இந்த கடத்தல்காரர்கள் குறைந்த விலையில் பழைய வாகனங்கள் கிடைப்பதாகவும் அவற்றை சீரமைத்து புதிய வாகனங்களாக விற்பனை செய்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த வர்த்தக மாஃபியா காரணமாக மக்களுக்கு சிறிய வாகனம் கூட நியாயமான விலையில் கிடைக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளதாக பலர் முறைப்பாடு செய்துள்ளனர். அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு தடை விதித்துள்ள நிலையில் சில வாகன வியாபாரிகள் புதிய மோசடியாக இதனை ஆரம்பித்துள்ளதாகவும் இந்த வர்த்தக மாஃபியாக்களின் நடவடிக்கை உடனடியாக முறியடிக்கப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த வர்த்தக மாஃபியா குழு மக்களிடமிருந்து பழைய வாகனங்களை மொத்தமாக வாங்கி இந்த கடத்தலை தொடர்வதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மே மாதம் 15ஆம் தேதி நிறைவடைந்த கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்குள் வெளியிட எதிர்பார்க்கப்படுகிறது. பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித்யா சுந்தர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை மே மாதம் 6ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் 3527 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றன. இந்நிலையில் பரீட்சையில் 4,52,979 விண்ணப்பதாரர்கள் தோற்றியதாகவும் அவர்களில் 3,87,648 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் எனவும் 65,331 பேர் தனியார் விண்ணப்பதாரர்கள் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் 2023ஆம் ஆண்டுக்கான காபத உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று வெளியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்று வெளியான காப்புது உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளின் மீளாய்வு எதிர்வரும் 5ஆம் தேதி தொடக்கம் 19ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெளியாகியுள்ளன. பரீட்சை பெறுபேறுகளை பரீட்சைகள் திணைக்களத்தின் www.donets.lk எனும் இணையதள முகவரிக்குள் பிரவேசித்து அறிந்து கொள்ள முடியும். இதேவேளை 2023ஆம் ஆண்டிற்கான காப்பது உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்த நிலையில் 3,46,976 பரீட்சார்த்திகள் நாடு முழுவதிலுமிருந்து தோற்றியிருந்தனர்.
எரிபொருள் விலை குறைக்கப்பட்ட போதிலும் பேருந்து பயண கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பேருந்து பயண கட்டண தேசிய கொள்கைகளுக்கு அமைய 4% எரிபொருள் குறைப்புக்கு மாத்திரமே கட்டணங்கள் திருத்தம் மேற்கொள்ள முடியும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் நேற்றைய தினம் டீசல் விலை 2.5% குறைக்கப்பட்டுள்ளதால் பேருந்து பயண கட்டணங்களை குறைக்க முடியாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான 1 பில்லியன் அமெரிக்க டாலர் என்ற முதலீட்டு இலக்கை முதல் காலாண்டிலேயே இலங்கை முதலீட்டு சபை எட்டியுள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இலங்கை முதலீட்டு சபையுடன் முதலீட்டு உடன்படிக்கைகளில் கைச்சாத்திடப்பட்டுள்ள முதலீட்டாளர்களுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்படி அதானி நிறுவனம் மட்டுமே 820 மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளதாக அமுனுகம குறிப்பிட்டுள்ளார். ஏனைய வர்த்தக நிறுவனங்களுக்கு 320 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவில் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியா அம்பேவள பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா அம்பேவள 7ஆம் கட்டை பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் துப்பாக்கி இருப்பதாக நுவரெலியா போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய போலீசார் வீட்டை சுற்றி வளைத்து சோதனை நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணையின் பின்னர் நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை சுற்றுலா பயணிகள் இன்று முதல் விசா இன்றி தாய்லாந்துக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என அந்நாட்டு அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதன்படி 60 நாட்களுக்கு விசா இல்லாமல் தாய்லாந்தில் தங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. இலங்கை உட்பட 93 நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கான விசா ஊக்குவிப்புகளை வழங்க தாய்லாந்து அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நடவடிக்கைகளில் இலவச விசா மற்றும் ஒன் அரைவல் விசா திட்டங்கள், மாணவர்கள் நீண்ட காலம் தங்குதல் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கு கட்டாய சுகாதார காப்பீடு ஆகியவை அடங்கும் என கூறப்பட்டுள்ளது. Albania, Cambodia, China, India, Jamaica, Kazakhstan, Laos, Mexico, Morocco, Panama, Romania, Ilangai மற்றும் உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட 36 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுடன் இலங்கை சுற்றுலா பயணிகளும் விசா இன்றி தாய்லாந்துக்கு செல்ல முடியும். இந்த விரிவாக்கம் விசா இல்லாத நுழைவுக்கான தகுதியுள்ள நாடுகளின் எண்ணிக்கையை 57 இருந்து 93 ஆக தாய்லாந்து அதிகரித்துள்ளது. இது தாய்லாந்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நடவடிக்கை என்று தாய்லாந்து அரசு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளின் கணிசமான எண்ணிக்கையில் மாணவர்கள் வருகை தருவது நாளாந்தம் குறைந்து வருவதாகவும், எனவே அரசாங்கம் இது தொடர்பில் அவதானித்து தேவையான தீர்வுகளை வழங்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. தோட்டப்பகுதிகள் மற்றும் தொலைதூர பகுதிகளில் உள்ள பாடசாலைகளுக்கு மாணவர்களின் வருகை குறைந்துள்ளதாகவும், தற்போது கொழும்பு உள்ளிட்ட புறநகர் நகரங்களிலும் மாணவர்களின் வருகை குறைவடைந்துள்ளதாக சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். சில மாணவர்கள் தினமும் பாடசாலைக்கு வரும் நிலை காணப்படுவதாகவும், பாடசாலை உபகரணங்களின் விலை அதிகரிப்பு, காலணி மற்றும் சீருடைகளின் விலை அதிகரிப்பு மற்றும் பெற்றோரின் நிதி நெருக்கடியினால் அவர்கள் வருகை வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்ட செயலாளர், பாடசாலை உபகரணங்கள் மற்றும் காலணிகளின் விலைகளை குறைத்து மாணவர்களுக்கு தேவையான வசதிகளை விரைவாக வழங்குவதற்கான வேலை திட்டத்தை தயாரிக்குமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.